ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. நாங்கள் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுனால டிமார்ட் போயிட்டு வந்தோம். vlogs கொஞ்சம் லேட்டாக தான் போடுறேன் பாருங்கள். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெளில வந்தாச்சு. வந்துட்டு ஆளுக்கு ஒரு பீட்சா ஒரு பீட்சா ஆர்டர் பண்ணி ஆளுக்கு ஒரு பீஸு சாப்பிட்டோம். ஸோ வெயிட்டிங் கொஞ்சம் நேரம். உள்ளே போகிறதெல்லாம் எடுக்கலை. ஸோ டைம் ஆகிடுச்சு. அதனால் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து டைனிங் ஹாலில் இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பக்கமாக வச்சாச்சு. இது எல்லாம் ஸ்டேஷ்னரி எல்லாம் ஒரு சைடு பிரித்தாச்சு. மேட்டு, ஸ்டேஷ்னரி, புக்ஸு, செப்பல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸு, பூஜை சாமான், அது வந்து தீபம் ஆயில் நாலும், இது குக்கிங் ஆயில், நல்லெண்ணெய். இது வந்துட்டு ஒசூரில் இந்த கடையில் தான், எண்ணெய் செக்கு கடையில் தான் வாங்குவோம். இதெல்லாம் மற்ற எல்லா ப்ரொவிஷன்ஸு, துணி பவுட்ரு, துணி லிக்யூடு, அந்த பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, இது எல்லாமே chocolates, snacks, Coca Cola, beauty items எல்லாம் இதெல்லாம் இந்த சைடு இருக்குது. அவ்வளோதான். இதை எல்லாம் இப்போது அரேஞ்ச் பண்ணணும். அதுக்காக தான் கிச்சன் க்ளீன் பண்ணியிருந்தேன். க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ண வீடியோ போட்டுட்டு இது லேட் ஆகிடுச்சி, மறந்துட்டேன் எடிட் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து பேடு, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேடு வாங்கினோம். பாப்பா வந்து ஸ்ட்ரெ சிண்ட்ரலா கேட்டால். இதெல்லாம் லேபிள்ஸு. தம்பிக்கு ஒரு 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 செட்டு வாங்கிக்கிட்டான். பென்னெல்லாம் உள்ளது. பாப்பா வந்துட்டு இந்த சிண்ட்ரலா அந்த மாதிரி உள்ளதாக வாங்குச்சுங்க. நாலு செட்டு லேபிள்ஸ் வாங்கியிருக்காங்க. இது வந்துட்டு சும்மா ரஃப்யூஸுக்கு ஒரு மூணு ரோ நோட்டு இடையில இடையில கேட்பாங்க ஸ்கூலில், அதனால ஒரு மூணு நோட்டு வாங்கினேன். தம்பிக்கு கேட்பாங்க. இது ரெண்டும் ஜூஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பீங்கான் பீங்கானில் இருக்கும்ல அந்த ஜூஸ் பாட்டில் ஆல்ரெடி உடச்சிட்டாங்க ரெண்டு பேரும். இது ரெண்டும் ஆளுக்கு ஒரு வாட்டர் பாட்டில். இது ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ். இது பென்சில், எரேசரு, ஷார்ப்னர்லாம் பல்க் குவான்டிட்டி இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒன்று எடுத்துட்டேன். இது இங்கு பென் வேணும்னு சொன்னான், சிக்ஸ்த்து இந்த வருஷம் ஹைஸ்கூலுங்கிறதுனால. இதெல்லாம் பெயிண்ட்டு, பென்சில் எல்லாம் தனித்தனியாகவும் எடுத்தாங்க, பாக்ஸ் பாக்ஸாகவும் எடுத்தாங்க. இது வந்து எல்லோ வந்து பாப்பாவுக்கு, ரெட்டு வந்து தம்பிக்கு. இது அட்டை போடுறதுக்காக அட்டை வாங்கியாச்சு. டிஃபன் பாக்ஸ் இது வருஷம் பொரு புதுசு வாங்கினேன். இது தம்பிக்கு வாங்கினேன். மேலே வந்து ஒரு பிளேட் மாதிரி பொரியல் வைக்கவும், கீழே சாப்பாடு வைக்கிறதுக்கும். ஆல்ரெடி எல்லாமே இருக்குது. இது சின்ன சின்ன டப்பா ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கிட்டேன். சரி ஸ்நாக்ஸு, தயிர், பச்சடி இதெல்லாம் வைக்கலாம், ரைத்தெல்லாம் வைக்கிறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு. இது சும்மா பாப்பாவுக்கு ரஃப்யூஸ்க்கு எடுத்தேன். நானும் ரஃப்யூஸ்க்கு ஆல்ரெடி மூணு மேலே இருக்குது. இது தம்பிக்கு வந்து டிஷர்ட்டு அந்த மாதிரி மாற்றுக்கு போட்டிருக்கிறதுக்கு ரெண்டு மூணு எடுத்தேன் செட்டு. ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு விளாக்ஸாக போட்டுடலான்னு பார்த்தேன். சரி ஓகே டைமில் இது ரெண்டும் பாப்பாவோட லஞ்ச் டவல் ஸ்கூலுக்கு மாற்றி மாற்றி கொடுப்பேன். வெனஸ்டே வந்துட்டு ஒன்று மாற்றி வச்சுருக்கேன் பழசு, அதில் கொடுத்துக்குவேன். இது சண்டே ம மன் C sorry Monday due Tuesday Thursday Friday மட்டும் இதை கொடுத்துட்டு ஃப்ரை வெனஸ்டேக்கு வேறு லஞ்ச் டவல். நிறைய கர்ச்சிஃப் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் ரெண்டு மூணு கர்ச்சிஃப் எடுத்தாங்க பசங்க செட்டு. அவன் எப்போதுமே ப்ளூ தான் எடுப்பான், இவன் எப்போதுமே பிங்க் தான். பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க போகிறேன், ஆனாலும் இந்த பேண்டெல்லாம் வாங்கினேன் ஸ்கூலுக்கு, பிளாக்கு கிளிப்பு இதெல்லாம்.
ஃபெவிக்விக்கு அந்த மாதிரி லஞ்ச் பேக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் பழசு அதை யூஸ் பண்ண எனக்கு பிடிக்கல. எல்லாருமே அடுத்த ஸ்டே ஸ்டேஜ் போகிறாங்க. இவள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறா செகண்ட் ஸ்டேஜ்க்கு, தம்பியும் சிக்ஸ்த்து ஹை ஸ்கூலுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகிறான். சரி, இது கிச்சன் மேட்டு ரெண்டு வாங்கினேன். கிச்சனில் நின்று சமைக்கும்போது கோல்டு ஆகுது நிறைய எனக்கு. ஏன்னா ஒசூர் இல்லையா, கொஞ்சம் கிளைமேட்டு இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு, ஹாட்டெல்லாம் போயிடுச்சு. ஸோ கீழே நான் வந்து கோரைப்பாய் விரித்து போட்டிருப்பேன் கிச்சனில். ஆனால் அது வேண்டாம், இந்த வாட்டி மேட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிச்சன் மேட்டு வாங்கினேன். இது எல்லாமே ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, டிஃபன் பாக்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும்தான். இதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸு. இதெல்லாம் ஆக்சுவலி நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வாங்கி வச்சுக்குவேன். பசங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி தான் கொடுப்பேன். ஒரு பாக்ஸில் ஃப்ரூட்ஸ் கொடுப்பேன், ஒரு ஜூஸ் பாட்டில் ஜூஸ் ஒன்று கொடுத்துருவேன், ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒன்றில் கொடுத்துருவேன். ஏன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாங்க, காலையில் ஃப்ரூட்ஸும் ஜூஸும் குடிச்சிருவாங்க. இது பாப்பாவுக்கு பேக் வாங்கினேன், தம்பிக்கு ஆல்ரெடி புது பேக் இருக்குது, எடுக்கல. அதான் சொன்னேன் இல்லையா, செகண்ட் ஸ்டேஜ் போகிறாங்க, பழசெல்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு செகண்டுக்கு வந்துட்டேன். முந்திரி, பாதாம், கருப்பு திராட்சை, சிகப்பு திராட்சை வாங்கியிருக்கேன். அது இது வந்துட்டு சும்மா பசங்க அப்பப்போ வந்தால் ரெண்டு ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால கொஞ்சம் வாங்கினேன். இது இல்லாமல் இடையில இடையில போய் கடையில் வாங்கிப்பாங்க. இந்த சாக்கோஸ் எல்லாம் பாப்பா ஸ்கூல் விட்டு வந்து பாலில் கேட்பா, ஸோ அதுக்காக வாங்கினேன். பிஸ்கெட் வந்து ஈவினிங் மட்டும்தான் பசங்க டீ காஃபி குடிப்பாங்க. ஸோ ரெண்டு பிஸ்கெட் வச்சு கொடுத்துட்டு அவன் ஃபுட்பால் கிளாஸ் போயிடுவான். அதனால அது ஒரு ரெண்டு வாங்கினேன். பிஸ்கெட் கொடுக்கக்கூடாது, நான் கொடுக்குறதில்ல, இருந்தாலும் வாங்கி வச்சுருக்கேன். இது சாக்லேட்ஸு, டார்க் சாக்லேட்டை விற்றுது கொடுத்து புதுசாக வந்திருந்தது டிமார்ட்டில், அது வாங்கினேன். இது சாம்பிராணி, பெரிய சாம்பிராணி, கப் சாம்பிராணி. இது வந்து ஃபைவ் இன் ஒன் ஊதுபத்தி, அஞ்சு பேக் இருக்கும் உள்ளே, வேறு வேறு ஃப்ளேவரில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் தீபம் ஆயில் நாலு லிட்ரு, நாலு லிட்ரு எனக்கு மூணு மாதத்துக்கு பத்தவே பத்தாது, இருந்தாலும் வாங்கியிருக்கேன். சந்தனம், அது வந்து ஆல் ரெடிமேடு சந்தனம், ஒன்று வந்துட்டு தூள் சந்தனம், ஒன்று ரெடிமேட் சந்தனம். இது வந்து ரின் பவுடர் வாங்கியிருக்கேன். ஏன் வாங்கினேன்னா நான் சர்ஃபெக்சல் லிக்யூட் தான் வாங்குவேன். ஏன்னா எங்கள் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு, ஓடலை. ஸோ கையால் துவைக்கிறதுக்கு ரின்னே போதும், எதுக்கு அவ்வளோ காஸ்ட்லி லிக்யூடுன்னு வாங்கிட்டு ச க சோப்பும் வாங்கிக்கிட்டேன். இது வந்துட்டு டெர்மா டெர்மாக்கோ அப்படின்ற சோப்பு. இது வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும் இதை தான் போடுறேன். ஸ்கின் அலர்ஜி இருக்க பாப்பாவுக்கு, அது தம்பிக்கும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ரெண்டு பேருக்கும் வேறு வேறு ஃப்ளே வேறு வேறு ஒரே பிராண்டு வேறு வேறு ஃப்ளேவரில் வாங்கிக்கிட்டேன். நாங்கள் மெடிமிக்ஸ் பல்காக ஒரு குவான்டிட்டி வாங்கிக்கிட்டோம். Aloe vera gel, Pond's white beauty, அது ஹிமாலயா பாடி லோஷன், இது வந்துட்டு பாண்ட்ஸ் பாடி லோஷன், அஸ்வினி எண்ணெய் தலைக்கு தடவுற, கோலின்னு ரெட் பேஸ்ட் வந்து வீக்லி ட்வைஸ் விளக்குவோம், பல்லு க்ளீனாக ஆகணும். இது வந்துட்டு கோல்கேட் சால்ட் வந்து ரெகுலராக விளக்குறது நாங்கள். இது எங்களுக்கு ப்ரஷ்ஷு. மேடம் வந்து இது வாங்கி வச்சுருக்காங்க பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியாக வாங்கி வச்சுருப்பாங்க சின்ன மேடம். அதுக்கப்புறம் ஹார்பிக் ப்ளூ வாங்கியிருக்கோம். டாய்லெட் க்ளீனு உள்ளே இருக்க பாத்ரூமுக்கு வெளியே இருக்கிற பாத்ரூமுக்கு தனித்தனியாக வாங்கியிருக்கோம். ரெட்டு வந்துட்டு வீடு துடைக்கிறதுக்கு வாங்கியிருக்கேன். எப்போதுமே இப்படி தான் வாங்குவேன் நான்.
இதெல்லாம் சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு, பாத்ரூம் இது க்ளீன் பண்ணுறதுக்கு, பேஷன் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி அதெல்லாம் போடுறது. இது வந்து ரூம் ஸ்ப்ரே. ரூம் ஸ்ப்ரே வந்து ரூமில் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் செவுத்துலையே. அதில் இதை ஓப்பன் பண்ணி மாட்டி விட்டுட்டோம்னா ரெண்டு ப்ரெஸ் பண்ணோம்னா போதும், நல்லா சூப்பராக ஸ்மெல் வரும். அது வந்துட்டு விம் ஜெல் இது மாதிரி ஒரு மூணு டப்பா எடுத்து வச்சுருக்கேன். ஹிட்டு, அஸ்வினி எல்லாமே. இது ஊறுகாய் ஒரு பெரிய பாட்டில் வாங்கிடுவேன் நான் எப்போதுமே. எப்போதுமே ரெண்டு ரெண்டு மூணு மூணு குவான்டிட்டி இருக்கும். விம் ஜெல் வந்து டப்பா ஆல்ரெடி இருக்கும். நான் பெரிய பேக் வாங்குவேன். பெரிய பேக் எங்கே கிடக்குன்னு தெரியல, இப்போதைக்கு சின்ன டப்பா. ஏன்னா இது டப்பா காலியான உடனே அதுலேருந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பேன் அப்பப்போ. பெருங்காயம், பெரிய டீ தூள், ஏன்னா மூணு மாதத்துக்கு சாமான் இல்லையா, பெரிய பெரிய பல்க் குவான்டிட்டி தான் வாங்கணும், வேறு ஆப்ஷன் இல்லை. இது கம்ஃபர்ட் வந்து பாட்டில் வாங்கினா அள்ளி அளவு தெரிய மாட்டேங்குது. அதனால் சேஷேவாக ஒரு பேக் ஃபுல்லாக பெருசு எடுத்துட்டேன். அப்பப்போ டெய்லி ஒரு ஒரு பேக்கை பிரித்து நினச்சிக்கலாம் அப்படின்னு. இது வந்துட்டு பசங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு கிளாஸ் கண்டெய்னர் வாங்கியிருக்கேன். உடையாது, நல்ல செம்ம அழுத்தமாக இருக்குது. மைக்ரோ ஓவன் ப்ரூஃப் வேறு. ஸோ வாங்கியிருக்கேன், பார்க்கலாம். கொடுக்க அலோவ் பண்ணாங்கன்னா, ஸ்கூலில் அலோடு இல்லை, அலோவ் பண்ணால் வாங்கலாம். இல்லை ஸ்க்ரப்பரு ஆல்ரெடி சாஃப்ட்டு ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேன். இது வந்து ரஃப்பாக இருக்கிறதுக்கு. இது பேண்டின் பெரிய டப்பா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இல்லையா, அது ஒன்று தான் நாங்கள் வாங்குவோம். ஸோ மாசா பாட்டிலு, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் பெரிய பெரிய குவான்டிட்டி அஞ்சு அஞ்சு லிட்டரு வாங்கி வச்சுருக்காரு. ஃப்ரிட்ஜில் வைக்க இடமே இல்லை, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. பேண்டின் ஷாம்பு, பவுட்ரு, இது வந்து செக்கில் தான் நாங்கள் வாங்குவோம். ஒசூரில் வாங்கின எண்ணெய் தான் இது. செக்கு எண்ணெய் அஞ்சு லிட்டருண்டா ஒரு லிட்டர் ஆல்ரெடி நான் ஊற்றி வச்சுட்டேன். அதில் பேலன்ஸ் ஆகுது, பாக்கி நாலு லிட்டரு இருக்கும். இது நல்லெண்ணெய், இது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து தலைக்கு கிடையாது, அஸ்வினி தான் தடவுவோம். இது வந்துட்டு உப்புமா, அரிசி உப்புமா அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சில இதில் சேர்க்குவேன், அதுக்காக வாங்கினது. அது இல்லாமல் காயம் பட்டுச்சுன்னா மூஞ்சிக்கு வந்து வீக்லி ட்வைஸ் தடவுவேன் தேங்காய் எண்ணெய். இதெல்லாம் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே, மாவு ஐட்டம், பருப்பு ஐட்டம், மசாலா ஐட்டம் அந்த மாதிரி. இது எல்லாம் வந்துட்டு school items, school stationeries, mat, இதெல்லாம். இங்கே வந்துட்டு ஆல்ரெடி எங்கள் கா எங்கள் டிவி யூனிட்டில் வந்துட்டு ஆல்ரெடி நான் இப்படி செட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு என்ன என்ன இருக்கும்னா ப்ரஷ்ஷு, பேஸ்ட், பேஸ்ட்டு எல்லாமே கிச்சன் இதில் பாத்ரூம்லலாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பேலன்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருப்பேன். Shampoo, body lotion, dry fruits, Rin liquid powder எல்லாமே எங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாம் அங்கே மேலே இருக்கும். கீழே வந்துட்டு ஸ்டேஷ்னரி எல்லாமே இருக்கும். வேணுங்கிறப்ப டக்குன்னு திறந்து டக்குன்னு எடுத்துக்குவேன். இந்த சைடில் இங்கே தான் இருக்கும். இது வந்து டிவி யூனிட்டில் ஒரு சைடில் வச்சுருக்கேன் நான். இன்னும் பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணல நான் இது எடுக்கும்போது. ஸோ அதனால் அங்கே வச்சுட்டேன். எல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல டிவிக்கு கீழே இதில் வச்சுருக்கேன். அதுலலாம் வேறு வேறு ஐட்டம்ஸ் இருக்கும்.